அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது துலா ராசி. இந்த துலா ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த வைகாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில் வியாபாரம் எப்படி அமையப்போகுது, குடும்ப வாழ்க்கை எப்படி அமையப்போகுது, மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு நீங்கள் எந்த கடவுளை வழிபடணும், உங்களுக்கு என்னைக்கு சந்திராஷ்டமம், அதிர்ஷ்டமான நாட்கள் எது, உங்களுடைய கிரக நிலை எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாமே நம்ம இந்த ஒரு வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரர்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. வாங்க நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே ஸ்க்ரீனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். நிறைய பேர் நம்மளுடைய சேனல் மூலிமா அவருடைய நம்பருக்கு கால் பண்ணி நிறைய பலன் பெற்றிருக்காங்க. நீங்களும் பலன் பெறணும்னா மேலே ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாங்க நம்மளுடைய துளாராசிக்காரர்களுக்கு அடுத்த 30 நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தைரியக்காரகனான செவ்வாய், அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனோட அம்சத்துல பிறந்த நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். உங்களுடைய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. குடும்பத்தில் சுப விஷயம் ஏதாவது ஒன்று நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி நடைபெறலைன்னா அதற்கான பேச்சுவார்த்தையாவது இந்த வைகாசி மாதத்துல நடத்துவாங்க. சகோதரரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். இது நாள் வரையிலும் இருந்த பிரச்சனையெல்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்குங்க. மாதத்தின் முற்பகுதியில் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் செவ்வாயால உங்கள் ஆற்றல் அதிகரிக்குங்க. உடலில் இருந்த பாதிப்பு எல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஆரோக்கியம் மேம்படுங்க. மருத்துவ செலவெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்குங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தொழிலில் மறைமுகமான போட்டியாளர்களெல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதையெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுட்டு நீங்கள் எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் யோசித்து செயல்படுங்க. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த அனைத்துமே நிறைவேறுங்க. பணியிடத்தில் உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயருங்க. சிலருக்கு புதிய வேலை செய்யறதுக்கான சூழ்நிலையெல்லாம் இருக்குங்க. புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு புதிதாக நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க.
வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். சிலருக்கு புதிய சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே நல்ல ஒரு முடிவுக்கு வருங்க. பெண்கள் நீண்ட நாட்களாக விரும்பிய இடமாற்றம், பொருள் வாங்கலாம் அல்லது வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள் வாங்கலாம்னு சில பேர் ரொம்ப நாளாக முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. அதற்கான முயற்சியில் இப்போ ஈடுபட்டிங்கன்னா நிச்சயமாக நல்ல ஒரு ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக உங்களால் இருக்க முடியுங்க. விவசாயிகளுக்கு இது யோகமான காலமாக அமைந்திருக்கு. காய்கறிகளுக்கு நல்ல ஒரு விலை கிடைக்கும். அரசியல்வாதிகள் எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் மேற்படிப்பு முயற்சியெல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. பெற்றோரோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் ஜூன் 6, 7ஆம் தேதியில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சியில் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 18, 24, 27, ஜூன் 9ஆம் தேதியெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் சித்திரை நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு சமயபுர மாரியம்மனை வழிபட்டுடுவாங்க. உங்களுக்கு நன்மை உண்டாகும். நம்பிக்கையோடு சமயபுர மாரியம்மனை வழிபட்டுடுவாங்க. துளாராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். யோகக்காரகன் ராகு, அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரனின் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு தன்னம்பிக்கை எப்பவுமே அதிகமாக இருக்குங்க. திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாக எப்பவுமே இருப்பீங்க. உங்களுக்கு இந்த வைகாசி மாதம் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா இது யோகமான மாதமாக தான் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிப்பது வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள், பிரச்சனைகள் அனைத்துமே படிப்படியாக விலக ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி செயல்கள் யாவுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உடலில் இருந்த மனதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே குறைந்து மனதுக்கு ஒரு புது தெம்பு கிடைக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகளும் சங்கடங்களும் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மறைமுகமான போட்டியாளர்களெல்லாம் இப்போ விலகி செல்வாங்க. இழுபறியாக இருந்த வழக்குகள், விவகாரங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. அரசியல்வாதிகளின் நிலையும் படிப்படியாக முன்னேறுங்க. தலைமை பதவி இதெல்லாம் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவரது 7ஆம் பார்வை உங்களுடைய குடும்ப தன வாக்கு உண்டாவதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி ஏதாவது ஒன்று நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். சிலருக்கெல்லாம் சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலருக்கெல்லாம் புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறும். வெளிநாடு செல்லலாம் அப்படின்னு சில பேர்லாம் முயற்சி செய்தீங்கன்னா அதற்கான முயற்சியெல்லாம் இப்போ ஈடுபட்டீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கான யோகம்லாம் இருக்குது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கையெழுத்தாகுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. விவசாயிகளின் நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். மாணவர்களுக்கு மேற்பள்ளி படிப்புக்காக நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா நிச்சயமாக அதற்காக முயற்சியெல்லாம் நிச்சயமாக வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியில் நீங்கள் ஈடுபடுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 7, 8ஆம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபடாமல் இருக்கிறது நல்லது. மேற்படிப்புக்காக நீங்கள் அட்மிஷன் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஜூன் 7, 8ஆம் தேதியெலாம் கொஞ்சம் வேணாம். அதற்கு முன்னாடியோ இல்லை அதற்கு அப்புறமாவோ போடுங்க. அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 22, 24, 31 ஆகிய நாட்கள் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. அதே மாதிரி ஜூன் 4, 6, 13 ஆகிய நாட்களும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய அமைவதற்கு அம்மனை வழிபட்டுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்வு வளமாகும். நம்பிக்கையோடு அம்மன் கோவிலுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய மனதில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். துலாம் ராசி விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த வைகாசி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். தனக்காரகனான குரு அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனோட அம்சத்தை பிறந்த உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கும் சக்தி எப்பவுமே இயல்பாகவே உங்களுக்கு இருக்குங்க. இந்த பிறக்கும் வைகாசி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை வாரி வழங்கக்கூடிய மாதமாக தான் அமைந்திருக்கு. உங்களுடைய நட்சத்திரநாதன் 8ஆம் இடத்தில் மறைவு பெற்றாலும் அவரது பார்வை உங்களுடைய நிலைய புதிதாக சொத்து வாங்குறது அல்லது நவீன பொருள்கள் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த வைகாசி மாதத்தில் குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. பண வரத்து உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். சேமிப்பும் கொஞ்சம் உயர்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீண்ட நாட்களாக விரும்பிய இடமாற்றம், பதவி மாற்றம் இதில் ஏதாவது ஒன்று கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. புதிய வாகனங்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ராகுவின் சஞ்சார நிலையில் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர இருக்குது. அதே மாதிரி நீண்ட நாட்களாக தடைப்பட்ட ஒரு விஷயம் கூட இப்போ இந்த மாதத்தில் நடைபெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதே மாதிரி உடன் பிறந்தவர்களும் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கு எதிராக செயல்பட்டு வரலாம் இந்த காலத்தில் பின்வாங்குவாங்க. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். வியாபாரம் தொழிலில் வருமானம் அதிகரிக்கும். அதே மாதிரி பணியாளர்கள் ஒத்துழைப்பால் உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்கும் வெற்றி கிடைக்கும். புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குதுங்க. பெண்கள் செய்யும் தொழிலில் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்கி ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க பெண்கள். பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே உண்டாகும். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இருக்கும். அதே மாதிரி கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாகும். விவசாயிகள் நிலையில் இருந்த பிரச்சனைகள் சங்கடங்கள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்கும். ஆனால் நிறைய பிரச்சனைகளும் சங்கடங்களும் இது நாள் வரையிலும் நீங்கள் சந்திச்சிட்டு இருப்பீங்க. இந்த வைகாசி மாதத்துலேருந்து உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான சூழ்நிலை இருக்குது. மாணவர்கள் பொறுத்த வரையிலும் நல்ல ஒரு எண்ணிய படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்து நல்ல ஒரு சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த நீங்கள் விரும்பிய கல்லூரியிலையோ அல்லது விரும்பிய காலேஜ்லேயோ இடம் கிடைக்கிறதுக்கான பாடப்பிரிவெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. அதற்கான முயற்சியெல்லாம் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் விரும்பிய பாடப்பிரிவில் பாடங்களை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து ஜூன் 8, 9 ஆகிய தேதிகள் வந்து சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவுமே வேண்டாம். அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்த்தா மே 21, 24, 30, ஜூன் 3, 6, 12 ஆகிய நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியை வழிபட்டுட்டு வாங்க, நன்மை அதிகரிக்குங்க. நம்பிக்கையோடு வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. அதே மாதிரி லட்சுமி நரசிம்மர் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது இன்னும் சிறப்பான பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். பக்கத்தில் ஆலயம் இருந்துச்சுன்னா அந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. மேலும் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.